தமிழொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காப்போது உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் இரவில் நடந்த பயங்கரம் தீ விபத்தில் நால்வர் பலி. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. 41 பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. தேவேந்திரமுனை இளைஞர்கள் படுகொலை சம்பவம் சிக்கிய சந்தேக நபர்கள். இலங்கைக்கு புதிய செயல் தலைவரை நியமித்த சர்வதேச நாணய நிதியம். புத்தாண்டுக்கான போக்குவரத்து சேவைகள் தொடர்பில் வெளியான தகவல். இடியுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டொனால்ட் ட்ரம்பிற்கு கடிதம் அனுப்பிய ஜனாதிபதி அனுர. தொடர்வன விரிவான செய்திகள். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்படுவது தொடர்பில் சற்று முன் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த பெறுபேறுகள் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் HJMC Amit Jayasundara தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் 2312 மையங்களில் பரீட்சை நடாத்தப்பட்டது. அதில் மொத்தம் 3,33,183 பேர் பரீட்சை எழுதியிருந்த நிலையில் அவர்களில் 2,53,390 பேர் பாடசாலை மாணவர்கள் மற்றும் 79,793 பேர் தனியார் மாணவர்கள் ஆவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குருநாகல் வெகர பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். எரிபொருள் நிலையத்தின் மேலாளர் உட்பட 4 பேர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று இரவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குருநாகல் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது நகரசபை ஊழியர்கள் இரண்டாவது எரிவாயு தொட்டியை பாதுகாக்க முடிந்தமையால் மேலும் அழிவு தடுக்கப்பட்டுள்ளது. வெடிப்பு நிகழ்ந்த சுமார் 2.5 மணி நேரத்துக்கு பிறகே தீ முழுமையாக அணைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அந்த நிலையத்தில் LP எரிவாயுவை நிரப்ப வாகனம் ஒன்று வந்தபோது இரவு 11 மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தின் போது அந்த இடத்தில் இருந்த 2 எரிவாயு தொட்டிகளில் ஒன்று ஒவ்வொரு சுமார் 6000 லிட்டர் எரிவாயுவை கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் எரிவாயு நிரப்பும் பணியின் போது வெடிப்பு ஏற்பட்டு அந்த பகுதியை தீப்பிடித்து எரிந்ததாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பயிற்சி பெறாத ஒரு தொழிலாளி எரிவாயுவை பரிமாற்ற நடைமுறையை தவறாக கையாண்டதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். எரிபொருள் நிலைய மேலாளர் மற்றும் பல தொழிலாளர்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்கள் எரிபொருள் நிரப்பும் செயல்முறையை நிர்வகிக்க முயன்ற போது தொட்டி வெடித்ததால் அவர்களுக்கும் உயிருக்கு ஆபத்தான தீக்காயங்கள் ஏற்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. குருநாகல் நகரசபை, குருநாகல் போலீஸ் மற்றும் இலங்கை இராணுவத்தின் அவசர குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட 500 வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவிக்கையில், அதன்படி அரிசி, டின்மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோச ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெறும் புனித தந்த சின்னத்தின் சிறப்பு கண்காட்சியை முன்னிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் 4 நாட்களுக்கு பாதுகாப்பு படையினருக்கான தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் என்று கண்டி வலய கல்வி அலுவலகம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் பாதுகாப்பு படையினருக்கான தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும். அதன்படி கண்டி கல்வி வலயத்தில் உள்ள 41 பாடசாலைகள் இதற்காக பயன்படுத்தப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் 4 நாள் விடுமுறை வழங்கப்படும். மேலும் நிகழ்வின் போது சாலை போக்குவரத்தை குறைக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தவறவிட்ட பாடசாலை நாட்களை ஈடு செய்ய பாதிக்கப்பட்ட அனைத்து பள்ளிகளும் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் 5 வாரங்களுக்குள் ஒரு நாளைக்கு கூடுதலாக 1 மணி நேரம் வகுப்புகளை நடத்தும். கல்வி நடவடிக்கைகள் தொடர்வதை உறுதி செய்வதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாகாண வலய கல்வி இயக்குநருக்கு தெரிவிக்குமாறும் அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 21ஆம் தேதி தேவேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்துக்கு முன்பாக சிங்கசாசன வீதியில் 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று குறித்த சந்தேக நபர்கள் இரு சட்டத்தரணிகளுடன் கந்தர போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களில் ஒருவர் துப்பாக்கிதாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மனித படுகொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கான புதிய செயல் தலைவராக இவான் பாபஜேஜியோ என்பவரை நியமித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார மீட்பு முயற்சிகளில் முக்கிய பங்கு வகித்து தனது பதவிக்காலத்தை முடித்துக் கொண்ட பீட்டர் ப்ரூயருக்கு பின்னர் புதிய செயல் தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ப்ரூயர் நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயல் தலைவராக பணியாற்றினார். 2023 மார்ச்சில் அங்கீகரிக்கப்பட்ட $3 பில்லியன் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு அவர் தலைமை தாங்கினார் மற்றும் திட்டத்தின் முதல் 3 மதிப்பாய்வுகளையும் மேற்பார்வையிட்டார். நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட கடன் மறுசீரமைப்பு மற்றும் மேக்ரோ பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்த விவாதங்களை முன்னெடுப்பதில் அவரது தலைமை முக்கிய பங்கை வகித்தது. இந்த நிலையில் தற்போது அந்த பொறுப்பை ஏற்கும் இவான் பாபெச்சியோ சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் துறையில் துணை பிரிவு தலைவராக பணியாற்றுகிறார். தொடருந்து திணைக்களமும் இலங்கை போக்குவரத்து சபையும் இணைந்து நாளை முதல் 21ஆம் தேதி வரை கூட்டு போக்குவரத்து திட்டத்தை தயாரித்துள்ளன. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய போக்குவரத்து ஆணையம் கண்டி, புத்தளம், தம்புள்ளை மற்றும் காலி ஆகிய முக்கிய வழித்தடங்களை மையமாக கொண்டு நீண்ட தூர பேருந்து சேவைகளை செயற்படுத்தியுள்ளது. நிலையான கால அட்டவணையில் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக 500 கூடுதல் பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய சபரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம். மத்திய சபரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும். கொழும்பு தொடக்கம் காலியூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் கடற் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசையிலிருந்து காற்று வீசும் என்பதுடன் மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு அனுப்பி வைத்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியிடம் இந்த கடிதம் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.